நான்கு குழந்தை இறந்திருக்கிறாங்க. நான்கு குழந்தையும் மருத்துவருடைய அலட்சியத்தால தான் இந்த குழந்தை இறந்திருக்கு. 100 மகப்பேறுக்காக 100 பெண்கள் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க 100 பேருக்குமே ஒரே ஒரு மருத்துவர் தான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க, பிரசவம் பார்க்குறாங்க. மயக்க ஊசி போடுறது கூட பிரசவம் பார்க்குற மருத்துவர்கள் தான் பார்க்குறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு குழந்தை, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை இறந்திருக்கு. 10 நாளைக்கு முன்னாடி ஒரு குழந்தை இறந்திருக்கு. எந்த வார்டிலுமே குழந்தைகள் தீவிர சிகிச்சை மையத்துல 24 மணி நேரமும் வந்து மருத்துவர்கள் இருக்கணும். ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு மருத்துவருமே அங்க நியமிக்கப்படல. இது வரைக்கும் 2000 பேஷண்ட் வந்து உள்நோயாளிகளாக இருக்கிறாங்க. இந்த 2000 பேஷண்ட்டுக்கும் ஒரே ஒரு டாக்டர் தான் எமர்ஜென்சி வார்டில் இருக்கிறாரு. அந்த ஒரே ஒரு மருத்துவர் தான் இந்த 2000 பேருக்கும் பொறுப்பு. ஒவ்வொரு வார்டுலையும் மருத்துவர் இருக்கணும். ஆனா எந்த வார்டுலையுமே மருத்துவர் கிடையாது. எமர்ஜென்சில இருக்கிற ஒரே ஒரு மருத்துவர் தான் இந்த 2000 நோயாளிகளுக்கும் பொறுப்பு. இதே போல தொடர்ந்து வந்து கும்பகோணம் மருத்துவமனையில குழந்தைகள் இறந்து கொண்டுகிட்டே இருக்கிறாங்க. எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. சுகாதாரத்துறை அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்யல. மாவட்ட ஆட்சியர்களும் இது வரைக்கும் வந்து பார்க்கல. தொடர்ச்சியா அது குறித்து நாங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. மருத்துவர்கிட்ட சொன்னதுக்கு எங்கள்கிட்ட டாக்டர் இல்ல, குழந்தைகளா இருந்தா நாங்க என்ன பண்றதுன்னு ஆர்எம் சொல்றாரு. நாங்க இந்த பேச்சு நாளான்னைக்கு என்கொயரி கமிட்டி அமைச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த கமிட்டி மேல எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. இதே மருத்துவர்கள் தான் இந்த கமிட்டியை வந்து நடத்த போறாங்க. அதனால தொடர்ச்சியா இந்த குழந்தை இறந்துருக்கு. போதுமான மருத்துவர்கள் இல்ல. அதிகமான மருத்துவர்களை உடனடியாக அரசு நியமிக்க வேண்டும். மருத்துவர்கள் மீது, அலட்சியமா செயல்பட்ட மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். 100 பெண் அனுமதிக்கப்பட்டிருக்க இடத்துல ஒரே ஒரு பிரசவ மருத்துவர் தான் இருக்கிறாங்க. எல்லாருமே தனியார் மருத்துவமனைக்கு வேலை செய்யறாங்களே ஒழிய இங்க உள்ள மருத்துவமனைக்கு யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. இதனால தொடர்ச்சியா குழந்தை இறந்துகிட்டு இருக்கு. எம்ஆர்ஐ ஸ்கேன் இருக்கக்கூடிய பில்டிங்ல கேன்டீன் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனையும் திருப்பி அனுப்பிட்டாங்க, தேனிக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இந்த போராட்டம் தொடராது, தொடரும். மாவட்ட ஆட்சியர் வர வரைக்கும் இந்த போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். நாங்க காத்திருப்பு போராட்டம் அறிவிச்சிருக்கிறோம். நான்கு குழந்தையும்.